எஸ்பி வேலுமணியும் அடுத்து சொல்றாரு.
அதான் இவங்க தான் எடப்பாடியோட வாய்ஸை தான் அவங்க வந்து பேசுகிறாங்க. மெசேஜ் யாருக்கு போனால் பிஜேபிக்கு தான் போகுது, நாங்கள் அவங்கள திரும்பி சேர்த்துக்கதா இல்லை அப்படின்னு. நடிகர் விஜய் கட்சியை வச்சு ஏதாவது பூஸ்ட் பண்ண ட்ரை பண்ணலாமா டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் அப்படின்னு ஸ்ட்ராட்டஜி ஒரு பக்கம் போகலாம் அப்படின்னு பிஜேபி நினைக்கலாம், அவங்கள எப்படியாவது.
இல்ல, அப்படி எடப்பாடி அப்படி எடப்பாடி நினைக்கலாம், பிஜேபி நினைக்கலாம்.
ஓபிஎஸ் பண்ருட்டி ராமச்சந்திரன் போய் சந்திச்சார்னு ஒரே காரணத்துக்காக பண்ருட்டி ராமச்சந்திரன் கட்சியிலேருந்து நீக்கிட்டார். அவர் பண்ண பாவம் என்ன? அதிமுக இருந்தவர் எம்ஜிஆரோட ரைட் ஹேண்ட், அவர் மூத்த தலைவர், அவர் போய் நீக்கினார்னா எடப்பாடி எங்க, பண்ருட்டி ராமச்சந்திரன் எங்க? நீக்கிறதுக்கு என்ன மனசாட்சி வேண்டாமா? யாரை நீக்கிறீங்க கட்சியிலேருந்து? MGR இருந்தால் எம்ஜிஆரே நீக்கிருப்பார் போல் இருக்கு.
<laughs>
MGR விசுவாசிகள், ஜெயலலிதா காலத்தில் இருந்தவங்க, அந்த அலுஃபா இருக்கிறவங்க நிறைய பேர் கட்சியில் சேர்க்கணும். எல்லாருக்கும் தடையாக இருக்கிறது EPS தான். ஏன்னா அவர் அவர் சொந்த நாற்காலி தான் பற்றி தான் நினைக்கிறாரு, கட்சி பற்றி நினைக்கல. கட்சி காப்பாற்றுறது நோக்கமா, கட்சி தேர்தலில் வெற்றி பெறுவது நோக்கமா? அவங்க இலக்கே மாறி போச்சே. திமுக தோக்கடிச்சு நம்ம ஆளுங்கட்சியாக வரணுன்றது இலக்கு பற்றியே இவங்க பேசுறது கிடையாது. கட்சி காப்பாற்றிட்டா நம் பதவிகளை காப்பாற்றிட்டார், நான் மாவட்ட செயலாளர். டிஎம்கேக்கு இன்னும் ரெண்டு பர்சன்ட் தான் சொல்கிறாங்க கேப், அது தப்பு. டிஎம்கே ஃப்ரண்ட்டுக்கும் ஏடிஎம்கே ஃப்ரண்ட்டுன்னு தான் பார்க்கணும். ஏன்னா அவங்க அலையன்ஸ் வச்சிருக்காங்க, அதை பற்றி இவங்க பேச மாட்டேன்றாங்க. D M K alliance is ahead of A D M K alliance by nearly seven to seven half percent vote. அதை பிரிட்ஜ் பண்ணணும் நீங்கள். அதுக்கு பிரிட்ஜ் பண்ணுறதுக்கு என்ன வழி, அதை பார்க்கணும்ல. இன்னும் இங்கே மைனஸ் ஆகிட்டே இருந்தால் ரெண்டு ரெண்டரை பர்சன்ட் மைனஸ் ஆகிட்டே இருந்தால் நீங்கள் அந்த எட்டு பர்சன்ட் கேப் எப்படி நீங்கள் மீட் பண்ண போகிறீங்க? அதுக்கு அந்த சிந்தனையே ஏடிஎம்கேல இல்லையே.
Black and white தமிழர்களுக்கு அன்பான வணக்கங்கள். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில இன்னைக்கு மூத்த பத்திரிகையாளர் ரங்கராஜை சந்திச்சிருக்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழ்நாட்டுல பாஜக ஆட்சிக்கு வரல, ஆனா அதுக்கு முன்னாடியே ஜூன் நான்குக்கு பிறகு அதிமுகல பெரிய மாற்றங்கள் வரும், இங்க அடுத்தடுத்த கட்டத்துக்கான தயார்படுத்துதல்லாம் இருக்கு. அதுவும் குறிப்பா அதிமுகவை முன்வைத்தே பெரிய காய் நகர்த்தல் நடக்குதா சொல்றாங்க. ஓபிஎஸ் இடம் மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதெல்லாம் அதெல்லாம் பாசிபிளா சார்?
பிஜேபிலேருந்து சில மூவ்ஸ் நடக்குதா சொல்கிறாங்க. அதாவது இப்போ பழையபடி இந்த யூனிட்டி மூவ்ஸ் ஆரம்பிப்பாங்க. ஓபிஎஸ், டிடிவி தினகரன்லாம் சேர்த்துக்கிட்டு சசிகலா ஆதரவோட அது யுனைடெட் ஏடிஎம்கே உருவாக்கணும் அப்படின்ற முயற்சி வந்து அவங்க மறுபடியும் எலெக்ஷன் பிறகு மறுபடியும் எடுப்பாங்கன்னு சொல்கிறாங்க.
ம்
அதுக்கு தான் ரியாக்ஷனாக வந்து எடப்பாடி ஆர்பி உதயகுமார் மூலமாக ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. எந்த சூழ்நிலையிலும் நாங்கள் ஓபிஎஸ் திரும்பி சேர்த்துக்க மாட்டோம்னு சொல்கிறாரு. இப்போ சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? ஏன்னா இப்போ அந்த மாதிரி ஒரு மூவ் நடக்குது, வருது, லீக் ஆகுது.
எஸ்பி வேலுமணியும் அடுத்து சொல்றாரு.
அதான் இவங்க தான் எடப்பாடியோட வாய்ஸை தான் அவங்க வந்து பேசுகிறாங்க. மெசேஜ் யாருக்கு போனால் பிஜேபிக்கு தான் போகுது, நாங்கள் அவங்கள திரும்பி சேர்த்துக்கதா இல்லை அப்படின்னு. இந்த பிரச்சனையை தொடர்ந்து நடக்கலாம். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் வரும் வரை இந்த பிரச்சனை நடக்கும். ஏன்னா பிஜேபி ஏடிஎம்கேயோட அலையன்ஸ் மீண்டும் சேர்த்துக்கணும்னு தான் விரும்புது. ஏன்னா கடைசியில் கூட We regret it is unfortunate that A D M K could not align with B J P தான் மோடி சொல்கிறாரு. ஸோ ஆ மொத்தம் இன்னும் ஏடிஎம்கே நோக்கி தான் பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு வேறு விதமான ஸ்ட்ராட்டஜி உருவாகி ஒரு விஸ்வரூபமாக அவங்க எடுக்கவோ இல்லை வேற ஒரு கூட்டணி கட்சி விஜய்
இல்ல இல்ல அதுல விஜயெல்லாம் வர்றது சார்.
நடிகர் விஜய் கட்சியை வச்சு ஏதாவது பூஸ்ட் பண்ண ட்ரை பண்ணலாமா டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் அப்படின்னு ஸ்ட்ராட்டஜி ஒரு பக்கம் போகலாம் அப்படின்னு பிஜேபி நினைக்கலாம்.
இல்ல அப்படி எடப்பாடி அப்படி எடப்பாடி நினைக்கலாம், பிஜேபி நினைக்கலாம்.
அவங்கள எப்படியாவது சேர்த்துக்கிட்டேன்.
இல்ல ஆனா எடப்பாடி எடப்பாடி இல்லைன்னா அதிமுகக்குன்னு ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்கும்லன்னு சொல்றாங்க. இந்த முறை எடப்பாடி தோல்வி அடைந்தால் ஆஹ் ஒன்பது முறை தோல்வி அடைந்த எடப்பாடி அப்படின்லாம் பட்டம் வந்து விடும் அப்படின்லாம் சொல்றாங்க. இந்த நேரத்துல அவங்க கட்சிக்குள்ள தோல்விக்கான ஒரு அனலைஸ் பண்ணுவாங்க, யாரால் இந்த தோல்வி அப்படின்னு.
அது அது வெக்கப்படவே இல்லையே. எடப்பாடி ஒரு வாட்டி கூட எங்கேயாவது தோல்விக்கு எங்கேயாவது வெக்கப்பட்டிருக்காரா? அந்த தோல்விக்கு காரணம் ஏற்றுக்கிட்டு இருக்காரா? ஒரு முறை கூட கிடையாது. காங்கிரஸ் கட்சியில் கூட ராகுல் காந்தி லெவலில் எலெக்ஷன் தோத்த பிறகு பதவி இருந்தார், வேற யாராவது பிரசிடண்டை போட்டுங்கன்றார். ஆனால் இவர் எப்பாவது ஆஃபர் பண்ணாரா, வேற யாராவது தலைமை ஏற்றுங்க, நான் ரெண்டு மூணு எலெக்ஷனை பார்த்துட்டேன், தோல்வி முகம்தான், வேறு சாய்ஸ் வச்சு பார்க்கலாம் அப்படின்னு ஒரு வாட்டி கூட ஆஃபர் கூட பண்ணலையே. எந்த கட்சி கூட்டத்திலேயாவது நான் வந்து இந்த தோல்விக்கு நான் பொறுப்பேற்றுக்கிட்டு நான் ராஜினாமா செய்ய விரும்புகிறேன் அப்படின்னு ஒரு பேச்சுக்கு மருந்துக்காக சொன்னாரா? கட்சி கூட்டத்தில் கூட சொல்லலையே. ஆனால் என்ன எவ்வளோ நீங்கள் செய்யக்கூடாதுன்னு ஒரு இரநூறு பேர் செட்டப் மாதிரி வச்சுட்டு அது கூட செய்யல, ஒரு செட்டப் முயற்சி கூட செய்யல. அதான் ஒரு கட்சியில ஒரு தலைவர் என்று ஒரு பதவியை வகிப்பவர் ஒரு இந்த தோல்விக்கு காரணம் நான் தான் ஒத்துக்க மாட்டாங்க நிறைய பேர், சாக்கு போக்கு சொல்லுவாங்க. ஆனால் ஒரு மருந்துக்காவது எங்கேயாவது சொன்னாரா? இல்லை. தொடர்ந்து லோக்சபா தேர்தலில் தேதி, அப்புறம் இடைத்தேர்தலில் தே தோல்வி, அப்புறம் லோக்கல் பாடி எலெக்ஷனில் தோல்வி. ரெண்டாவது அவர் தலைமையில் என்ன பிரச்சனைனா, வேறு ஒருத்தர் வாய்ப்பு கொடுக்கலான்னா அவரும் எடப்பாடி மாதிரி தான் இருப்பாரா அப்படின்றதுலாம் அது வேற விஷயம். எடப்பாடியோட பர்சனல் விஷயங்களுக்காக தான் கட்சியில் யார் அவர் விருப்பம் இல்லாத யாராவது இருந்தாங்கன்னா நீக்கணும்னு நினைக்கிறார். டிடிவி டிடிவி மட்டும் இல்லை, பதினெட்டு எம்எல்ஏ நீக்கினார். ஒரு பெரிய ஒரு கட்சியில் பதினெட்டு எம்எல்ஏ நீக்கிறது வந்து எவ்வளோ பெரிய விஷயம். அது சர்வசாதாரணமாக அது எடுத்துக்கிறாரு. அதே மாதிரி பன்னெண்டு எம்எல்ஏ ஓபிஎஸ்னா வெளியே இருந்தாங்க. நீ அந்த பதினெட்டும் பன்னெண்டு எடுத்தீங்கன்னா முப்பது எம்எல்ஏக்கள் கிட்டத்தட்ட அவர் ஆட்சியில் இருக்கும்போது அவருக்கு ஆதரவாக இல்லை. பின்னால் பதினெட்டு கழிச்சு பன்னெண்டு சேர்த்துக்கிட்டார். இப்படி தான் மாற்றி மாற்றி ஏதோ பண்ணிட்டு இருந்தார் தவிர கட்சியில் அவர் வந்து அந்த அளவுக்கு எதிர்ப்பு இருந்திருக்கு. முன்னூத்து இருந்தால் ஒரு இவங்களெல்லாம் ஒன்றாக கொண்டு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கான்னா கண்டிப்பாக இருக்குது. அது எடப்பாடி எல்லாம் இன்னொருத்தர் இருந்தாலும் இப்போ செங்கோட்டையன் தான் இந்த அளவுக்கு வளர்த்தணும். செங்கோட்டையன் ஒரு பேச்சு சொன்னா அவர் வந்து யாரும் இருக்கக்கூடாதுன்னு நினச்சிருப்பார்.
இல்ல நீங்க ஒரு நீங்க ஒரு பேச்சுக்கு செங்கோட்டையன்னு சொல்றீங்க, ஆனா செங்கோட்டையன் தான் வேண்டும் அப்படிங்கிற மாதிரியும், இல்லைன்னா செங்கோட்டையன் ஆஹ் லீடர்ஷிப்புக்கு வரலாம், இல்லைன்னா தலைமை மாறலாம் அப்படிலாம் கூட நிறைய பேசிக்கிறாங்களே.
இப்போ செங்கோட்டையன் முதல்ல வந்த வாய்ப்பு அவர் வேணான்னு சொல்லிட்டு தான் கேள்வி. சில செங்கோட்டையன் கேட்டால் எனக்கு வேணாம், அந்த அளவுக்கு பணம் செலவு பண்ண முடியாதுன்னு சொன்னாராம். அப்புறம் தான் எடப்பாடி போனார். அப்போ அர்த்தம் என்னன்னு நம்மளே புரிஞ்சுக்கலாம். ஆனால் நிறைய பேர் இருக்காங்க. சைதை துரைசாமி எடுத்தீங்கன்னா அவர் என்ன சொல்றாரு, நான் ஃபிட்டாக இருக்கேன். அவர் டயட் கண்ட்ரோல்னா ரிமார்க்கபிள் டயட் கண்ட்ரோல், உடம்போட ஃபிட்டாக இருக்காரு. அந்த மாதிரி ஆட்கள் இருக்காங்க. ஏடிஎம்கே ஆறு இவர் காட்டிலும் சீனியர். ஓபிஎஸ் பண்ருட்டி ராமச்சந்திரன் போய் சந்திச்சார்னு ஒரே காரணத்துக்காக பண்ருட்டி ராமச்சந்திரன் கட்சியிலேருந்து நீக்கிட்டார். அவர் பண்ண பாவம் என்ன? அதிமுக இருந்தவர் எம்ஜிஆரோட ரைட் ஹேண்ட், அவர் மூத்த தலைவர், அவர் போய் நீக்கினார்னா எடப்பாடி எங்க, பண்ருட்டி ராமச்சந்திரன் எங்க? நீக்கிறதுக்கு என்ன மனசாட்சி வேண்டாமா? யாரை நீக்கிறீங்க கட்சியிலேருந்து? MGR இருந்தால் எம்ஜிஆரே நீக்கிருப்பார் போட்டிருக்கு.
<laughs>
எம்ஜிஆரோட மனசாட்சி தான் பன்னெண்டு பண்ருட்டி ராமச்சந்திரன், எல்லாருக்குமே தெரியுமே. அப்படியேப்பட்டவரை நீக்கிறீங்க நீங்கள். அப்புறம் நீங்கள் வந்து யார் தான் கட்சியில் இருக்க முடியும்? தீவிர ஒரு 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 கவுண்டர் கட்சியாக மாற்றி ஒரு முப்பது நாற்பது எம்எல்ஏ வச்சுக்கிட்டு ஒரு ஏழு எட்டு மாவட்ட செயலர் அதுலேருந்து வச்சுக்கிட்டு உங்களை தாண்டி யாரும் அரசியல் செய்ய முடியாது பண்ணி அந்த பக்கம் தேவர்கள் எல்லாம் பகைச்சிட்டு இந்த பக்கம் ஒன் இயர் கூட்டணி ஒரு அலையன்ஸுக்கு லாஸ்ட் மினிட் எலெக்ஷன் நேரத்தில் ஒன் இயர்னு ஒன்று சேர்த்துக்கிட்டு அதுவும் பண்ணி கடைசியில் அதுவும் இல்லாமல் போய் அதிமுகன்றது MGR இனிமேல் ஜாதி கட்சியாக நடத்தலை. ஆனால் இன்னைக்கு ஒரு ஜாதி கட்சி ஆகிவிட்டதுன்னு உண்மைதான். அந்த ஜாதிக்கு வேணால் அவன் தலைவராக இருக்கலாம். ஆனால் அதிமுக எல்லா MGR விசுவாசிகள் எல்லாம் உள்ளடக்கிய கட்சிக்கு அவர் தலைவராக எனக்கு நிச்சயமா இல்லை. MGR விசுவாசிகள் நிறைய பேர் இருக்காங்க, அலூஃபா இருக்காங்க.
அப்ப இனி தோல்வி அடைஞ்சாலும் அவர் தான் தன்னுடைய தலைமை பொறுப்பை வச்சுக்கிறதுக்கு
அந்த குரூப் கமாண்ட் பண்றவர் அவங்க தான். அந்த குரூப்ல ஒரு ஸ்பிளிட் உண்டாகி அப்படி தான் விலகினா வாய்ப்புண்டு தவிர மற்றபடி அந்த குரூப் சொல்றது தான் கட்சி கேட்குது. அதுக்குள்ள சிக்கி மாட்டிட்டு இருக்கு. அந்த குரூப்பை தாண்டி அவர் வெளியே வந்தானா அப்போதான் அதிமுக ரிகவர் ஆக முடியும். இல்லைன்னா இதே பாதையில தான் தொடர்ந்து போகும்.
அது உண்மையாவே தொண்டர்களுடைய கட்சியா மாற முடியும்.
தொடர்ந்து கட்சி மட்டும் இல்லை, மற்ற கட்சிகள் அணுகிறதுக்கும் அதிமுகவில் அலூஃபா இருந்த MGR விசுவாசிகள், ஜெயலலிதா காலத்தில் இருந்தவங்க, அந்த அலூஃபா இருக்கிறவங்க நிறைய பேர் கட்சியில் சேர்க்கணும். எல்லாருக்கும் தடையாக இருக்கிறது EPS தான். ஏன்னா அவர் அவர் சொந்த நாற்காலி தான் பற்றி தான் நினைக்கிறாரு, கட்சி பற்றி நினைக்கல. ஏதோ இந்திரன் சந்திரன் புகழ்றாங்க தவிர எம்ஜிஆரோடைய கரிஸ்மாவோ ஜெயலலிதாவோட கரிஸ்மாவோ அதோட கம்மி தான். ஆனால் அது கிட்ட எங்கேயுமே இல்லை. அதிமுகவுக்கு ஃபியூச்சர் வந்து கரிஸ்மேட்டிக் லீடர்ஷிப் வேணும். கட்சி காப்பாற்றிட்டாரு கட்சி காப்பாற்றிட்டாருன்னா பதவி காப்பாற்றிட்டாருன்னு வேணா சொல்லிங்க, கட்சி எங்கே காப்பாற்றிட்டாரு? தொடர்ந்து தோல்வி தானே. தோல்வி அடைஞ்ச ஒரு கட்சி காப்பாற்றிட்டாருன்னு அதிமுக காரன் நாலு பேர் அறிக்கை விடுறாங்க. ஆர் ஆர்பி உதயகுமார், வேலுமணி மாதிரி கட்சி காப்பாற்றிட்டாருன்னு அறிக்கை விடுறாங்க. கட்சி காப்பாற்றுறது நோக்கமா, கட்சி தேர்தலில் வெற்றி பெறுவது நோக்கமா? அவங்களுக்கு இலக்கே மாறி போச்சே. திமுக தோக்கடிச்சு நம்ம ஆளுங்கட்சியாக வரணுன்றது இலக்கு பற்றியே இவங்க பேசுறது கிடையாது. கட்சி காப்பாற்றிட்டா நம் பதவிகளை காப்பாற்றிட்டார், நான் மாவட்ட செயலாளர், நீ வந்து அந்த எம்பி எம்எல்ஏ இதோடு இருந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறாங்க சில பேர். எவ்வளோ ஐந்து ஆண்டுகளாக திமுக தோக்கடிக்கிறதுக்கு என்ன ஸ்ட்ராட்டஜி, என்ன வியூகம் வகுத்தாங்க? ஒன்றுமே இல்லையே. தனியாக வந்தாலும் நிறைய அந்த இதுலேருந்து நிறைய உடஞ்சி வருவாங்க நாங்கள். ஆனால் அந்த கான்ஃபிடன்ஸ் நீ கொடுக்கலையே. பிஜேபி எதிர்க்கிறோன்ற தீவிரமாக எதிர்க்கிறோன்ற கான்ஃபிடன்ஸ் நீங்கள் யாருக்குமே கொடுக்கலையே. அப்போ உங்களை நம்பி மற்ற கட்சிகள், செக்குலரிசம் பேசுகிற கட்சிகள் உங்களை நம்பி எப்படி வருவாங்க? எந்த ஸ்பீச்சிலுமே இல்லையே. இப்போ இந்து முஸ்லீம் மோடி பேசின பேச்சுக்கு ஒரு கண்டனம் கிடையாது. தாலி அறுத்து முஸ்லீம் கொடுப்பான்ற அந்த பேச்சுக்கு ஒரு கண்டனம் இல்லை. அதை பிரைம் மினிஸ்டர் அது அழகல்ல அப்படின்னு ஒரு வார்த்தை மட்டும் ஏதோ சொன்னாங்க, அவ்வளோதான். எஸ்சி ஓபிசிக்கு இருக்கிற கோட்டா எடுத்துட்டு முஸ்லீம் கொடுப்பாங்க நாங்கள், அதுக்கு ஒரு கண்டனம் இல்லை. எங்கேயுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா கம்யூனல் ஸ்பீச்சுக்கு ஒரு கண்டனம் இல்லை பி அதிமுகலேருந்து. அப்போ அங்கே என்ன சொல்கிறாங்க, அதிமுக இன்னும் சேரணும்னு பாஜக சொல்கிறாங்க. இவங்களுடைய ஸ்பீச்சஸ் பார்த்தா தீவிரமான பிஜேபி ஸ்பீச் இல்லை. இப்போ ஒரு கட்டம் வந்தால் இவங்க சேர்ந்துருவாங்களோன்னு ஒரு என்ன எதிர்கட்சிகள் சொல்கிறாங்கன்னா அதில் தப்பு இல்லைன்ற மாதிரி தான் EPS நடந்துக்கிட்டு இருக்காரு. அவங்க முறியடிக்கணும்னா அவர் வேறு விதமான ஸ்ட்ராட்டஜி எடுத்துருக்கணும்.
சார், இப்ப இந்த மாதிரி சூழ்நிலையிலையும் எடப்பாடி தான் கண்டினியூ பண்ணுவாரு, வேற நபர்கள் வர முடியாது அதிமுக அப்படிங்கிறீங்களா? உருவாக முடியும்னு சொல்றீங்களா? நிறைவா
உருவாக முடியும்னா படு தோல்வி அடைஞ்சால் கட்சியில் பல்வேறு பேர் ஒரு மாற்று ஏற்பாடு செய்யணும் அப்படின்னு நினச்சி செஞ்சாங்கன்னா அதில் அந்த குரூப்லேருந்து சிலரும் யோசிக்கணும். அந்த குண்ட குரூப்லேயும் சிலர் சிலர் யோசிச்சு நம்ம
நீங்க சிலர்னா எஸ்பி வேலுமணி, தங்கமணி போன்றவர்களை நீங்க சொல்றீங்க.
இல்லை யாரோ அந்த குரூப்லேருந்து ஒரு ஒரு டிவிஷன் உண்டாகணும். அப்போ வந்து இந்த முப்பது நாற்பது எம்எல்ஏ வச்சு தானே எல்லாம் ஓட்டுறாங்க. ஒரு பத்து பதினஞ்சு எம்எல்ஏ அப்படின்னு நினைக்கிறாங்க, பத்து பதினஞ்சு எம்எல்ஏ அப்படின்னு நினைக்கிறாங்க, ஒரு முந்நூறு பத்து எம்எல்ஏ அப்படின்னு நினைக்கிறாங்கன்னு ஒரு டிஃப்ரெண்ட் வாய்ஸஸ் வந்ததுன்னா இந்த அளவுக்கு கமாண்ட் பண்ண முடியாது. இப்போ அதிமுகக்குள்ளேயே ஒரு சேர்னிங் ப்ராசஸ் தேவை. நமக்கான வியூகம் என்ன, என்ன ஸ்ட்ராட்டஜின்றது அவங்க உருவாக்குறதுக்கு அவங்க வரணும். அவங்க வராமல் இருந்தாங்கன்னா இப்படியே தான் தொடரும். ஆனால் தேர்தல் twenty twenty six twenty twenty six assembly election அவங்களுக்கு இம்பார்ட்டன்ட் இல்லையா?
தோல்வி முகமா தொடரும், தொடருங்கிறது தோல்வி முகமா தொடருங்கிறீங்க.
அதுக்கான ஸ்ட்ராட்டஜி அவங்க வகுக்கணும். கட்சி எப்படி பலப்படுத்தணும், இன்னொரு அந்த நாலு கட்சி கூட்டணி சேர்க்கணும் நினைக்கிறாங்க. அப்போது டிடிவி தினகரன் ரெண்டரை பர்சன்ட்டோ மூணு பர்சன்ட்டோ, ஓபிஎஸ் ரெண்டு பர்சன்ட்டோ ரெண்டரை பர்சன்ட்டோ, அஞ்சு பர்சன்ட் நீங்கள் சேர்த்துக்க வேண்டியது தானே. டேரெக்டாக ஏடிஎம்கேல சேர்த்துக்கணும் கூட பிஜேபி சொல்கிறது என்ன, அலையன்ஸாவது வச்சுங்க அவங்க கட்சியோட, அட்லீஸ்ட் ஒரு அம்பர்லா அலையன்ஸ்குள்ளே அலையன்ஸாவது வச்சுங்க, இதுக்குள்ளே டிவிஷன் வேணான்னு அதை அது கூட அவர் ஏற்றுக்கல. அப்போது நீங்கள் எங்கேருந்து அந்த டிஎம்கேக்கு இவங்களும் ரெண்டு பர்சன்ட் தான் சொல்கிறாங்க கேப், அது தப்பு. டிஎம்கே ஃப்ரண்ட்டுக்கும் ஏடிஎம்கே ஃப்ரண்ட்டுன்னு தான் பார்க்கணும். ஏன்னா அவங்க அலையன்ஸ் வச்சுருக்காங்க. அதை பற்றி இவங்க பேச மாட்டேன்றாங்க. A D M K D D M K alliance is ahead of A D M K alliance by nearly seven to seven half percent vote. அதை பிரிட்ஜ் பண்ணணும் நீங்கள். அதுக்கு பிரிட்ஜ் பண்ணுறதுக்கு என்ன வழி, அதை பார்க்கணும்ல. இன்னும் இங்கே மைனஸ் ஆகிட்டே இருந்தால் ரெண்டு ரெண்டரை பர்சன்ட் மைனஸ் ஆகிட்டே இருந்தால் நீங்கள் அந்த எட்டு பர்சன்ட் கேப் எப்படி நீங்கள் மீட் பண்ண போகிறீங்க? அதுக்கான சிந்தனையே ஏடிஎம்கேல இல்லையே. அவங்க நினைக்கிறாங்க நான் ஐநூறு கோடி ஆயிரம் கோடி செலவு பண்ணால் அந்த எலெக்ஷன் ஜெயிச்சிடலாம், இப்படி தான் பணத்தை கொடுத்தா எப்படியா ஜெயிச்சிடலாம்னு தான் இன்னும் நினைக்கிறாங்க தவிர
பட் அது பாசிபிள் இல்ல, கட்சியை ஒருங்கிணைக்காமல் அது பாசிபிலிட்டி இல்ல அப்படிங்கிறீங்க.
இப்போ எல்லாரும் பணம் கொடுத்தா இவங்க பணம் கொடுத்து என்ன ஆகும், அதை பற்றி யோசிச்சாங்களான்னு தெரியல. இன்னைக்கு கூட என்ன நினைக்கிறாங்க, நம்ம தொகுதியில் முப்பது கோடி நாற்பது கோடி செலவு பண்ணி ஜெயிச்சவங்க எம்எல்ஏ இருக்காங்க சில பேர், மாஜி அமைச்சர்கள்லாம். அதே மாதிரி முப்பது கோடி நாற்பது கோடி ஏன்னா அவங்க தொகுதிக்கு செலவு பண்ணுறாங்க.
நிச்சயமா சார்,
இரநூத்தி முப்பது தொகுதிக்கும் கட்சியில அடிமட்டத்தில் அதிமுக தொண்டன் கொடுக்குறாங்களா அந்த முப்பது கோடி?
செலவு பண்ணு
இந்த இருபது பேர் தான் சம்பாதிச்ச பணத்துலேருந்து முப்பது கோடி செலவு பண்றாங்க. அவங்க சீட்டு ஜெயிக்கணும், அவ்வளவுதான் அவங்களுடைய சிந்தனையா இருக்கு.
கண்டிப்பா. நிச்சயமா சார்.
அப்போ இரநூத்தி முப்பது தொகுதிகளை அந்த பணம்ன்றது எப்படி ஒர்க் அவுட் ஆகும்? இது இந்த
அதிமுக தங்களை சுய பரிசோதனை செய்து கொள்ளக்கூடிய ஒரு பெரிய காலகட்டம். அதை நீங்க சொன்ன இந்த மாதிரியான விஷயங்களை வச்சு இங்க ஒரு தமிழ்நாட்டுல அடுத்த இருபத்தாறுக்கு தங்களை தயார்படுத்திக் கொள்ளணும்னா அவங்க இதெல்லாம் செஞ்சாகணும். நிறைய தகவலை பகிர்ந்து கொண்டீங்க, மிக்க மகிழ்ச்சி சார். நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி.